வேலூர்ல இருந்து டாக்டர் பூபால் அப்படிங்கிற ஒரு மருத்துவர் வேலூர் சிஎம்சியில் இருக்கிறாரு. அவங்க குணசுந்தரி அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவருடைய மனைவி. அந்த குழந்தை, அவருடைய குழந்தை பள்ளிக்கூடத்துல சின்ன சின்ன பிரச்சனை தான், அது பெருசா நினைக்கிறாங்க. நம்ம எல்லாம் பிரச்சனைய சின்னத பூத கண்ணாடி வச்சு பார்த்தா ரொம்ப பெருசாயிடும், பெருச தூரமா நின்று பார்த்தா சின்னதாயிடும். பெரிய பிரச்சனை மலையை தூரமா இருந்து பார்த்தா சின்னதா தெரியும். ஆனா சின்னதா இருக்கிற ஒரு சின்ன கண்ணை போயிட்டு கிட்ட பார்த்தோம்னா மலை மாதிரி தெரியும். அந்த பிள்ளை, அந்த அம்மா அப்படிதான் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல அந்த பள்ளிக்கூடத்துல பள்ளி போகக்கூடிய அந்த சிறு பிள்ளைய கூட படிக்கிற அந்த சின்ன பிள்ளை இன்னொரு பிள்ளை டீசிங் பண்றான். டீஸ் பண்ணும்பொழுது அந்த பிள்ளைனால தாங்க முடியல. அதை அந்த பிள்ளை அழறத பார்த்து இந்த தாய்க்கு தாங்க முடியல. அது ஒரு பிரார்த்தனை. ஆனா பாபா மேல ரொம்ப பக்தி அந்த அம்மா. கூட வேலை பண்ணக்கூடிய இன்னொரு மருத்துவர், அவருக்கு முதுகு பிரச்சனை ஆயிட்டு அதுல இருந்து அந்த கேன்சர்ல இருந்து வெளிவரத்துக்காக ரொம்ப பாடுபட்டு ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக நம்ம கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ரொம்ப நம்பிக்கையா பிரார்த்தனை பண்ணாங்க. நம்ம சாய் மிருத்திகை இங்க இருந்து அனுப்பிச்சோம். அந்த சாய் மிருத்திகை சாப்பிட்ட பிறகு சரியா போயிடுச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வரம் கொடுத்தார் அப்பா, அற்புதம் செய்தார். அந்த மாதிரி அவங்களுடைய எந்த வித டாக்டர் பூபால் உடைய குடும்பம் அமைதியா ஆனந்தமா வெற்றிகரமா இருக்கணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது.
முழு பதிவை பார்ப்பதற்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்யவும்.